Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐம்பொன்னில் சிங்கிள் டாலர் அண்ட் பெரிய சைஸ் லக்ஷ்மி டாலர் ரீஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் பார்த்துடலாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலர் இது, பிக் சைஸ் டாலர். இந்த அளவுக்கு நல்ல பெருசாக வரும். நிறைய பேர் இந்த ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்டிருந்தவங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே single hook and double hook ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். ஐம்பொண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம எப்போவுமே வந்து மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே தான் கொடுத்துட்ருக்கோம். டேரெக்டாக அப்படியே நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். அதை விட இன்னும் கம்மியாகவே நிறைய ஆஃபர்ஸில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் கிடையாது. ஃபுல்லாகவே க்ளோஸ்டு டைப்பில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் விற்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சேம் அதே ஷைனிங்கில் வந்துடும். கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி ஷைனிங்கில் தான் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து அந்த ஸ்டோன் ஐட்டம்ஸ் எல்லாமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கோல்டில் வாங்கி நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு லைட்டாக ஃபேட் ஆனாலுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் இருக்கிறனால தெரியவே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். அட்டிகை எல்லாமே அந்த மாதிரி தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஐட்டம்ஸ். இன்ச்சஸ் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் தேவைப்படுதோ கண்டிப்பாக வந்து என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அந்த இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. ஓகேங்களா? எத்தனை இன்ச்சஸ் வேணும்னு மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு குட்டி டாலர் தான். இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு அழகான ஒரு டாலர். இதுக்குமே பார்த்தீங்கன்னா செயினுமே ரொம்ப சிம்பிளான செயின் தான் ஆட் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் கொடி பேட்டர்னில் சிம்பிளான ஒரு செயின். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி வரும். நம்ம டாலர் வித் செயினோட சேர்த்து just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில். இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டாலர்ஸ் தான். எல்லாமே திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது எல்லா டிசைன்ஸுமே ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய வீடியோஸில் போட்டிருப்போம். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம். இந்த சிங்கிள் ஹூக் எல்லாமே சிம்பிளாக டெய்லி வேர்க்கு ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க இப்போ எல்லாருமே. Just two ninety plus shipping. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வேறு கொடுக்குறோம். அதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Sorry twenty two inches length டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ். ஓகேங்களா? நான் கரெக்டாக எக்ஸாக்ட் லென்த்து தான் சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் இந்த டாலரில் ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் மாறி வரும். அந்த ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் மாற்றி வச்சுருப்பாங்க. Just two ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு அழகான மல்டி கலர் ஸ்டோன் டாலர் தான். இதுக்கு வந்து கோதுமை மாடல் செயின்லேயே நல்லா தின்னான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டாலரோடு சேர்த்து twenty four inches length, two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஓம் டாலர் தான். மல்டி ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வேல் வராது. வேல் இல்லாமல் வேர் பண்ணுறவங்க இந்த டாலர் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அரும்பு மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். நல்லா திக்காக வந்துடும் செயினுமே. Just three fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா வித் வேலோட வரக்கூடிய மாடல். வேலோட வந்துடும், ஓம் வித் வேல். அதுக்கு பார்த்தீங்கன்னா oval shape model chain attach பண்ணியிருக்கோம். Two in one model. Back side உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நல்லா தின்னான ஒரு chain pattern, twenty four inches length, டாலரோட சேர்த்து three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய சிங்கிள் ஹூக் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினுமே ஒரு நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். Twenty four inches length, three fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் மாடல் செயினில் ஒரு medium normal size chain, thickness பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் வந்துடும். டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டக் மாடல் குட்டியாக உள்ள கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே நம்ம அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணுற ஒரு ஐட்டம் தான். பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதோட price three double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லோட்டஸ் டாலர் தான். ஃபுல்லாகவே ஸ்டோன் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு வந்து டூ லைன் நல்ல தின்னான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்லா thin size two line chain. போடுறதே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தின்னாக இருக்கும். Twenty four inches length, four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு டாலர். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல தின்னான பாக்ஸ் மாடல் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோடு சேர்த்து twenty two inches length, price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். உங்களுக்கு பீகாக் டைப்பில் வந்துடும். மேலே வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு thin size box model chain தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். Twenty four inches length, price two double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஹூக் டாலர் தான். டபுள் ஹூக் டாலர்லேயே ரொம்ப சூப்பரான பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். நல்லா கொஞ்சம் பார்வையாகவே வரக்கூடிய ஒரு டாலர் தான். இதுக்கு வந்து நல்ல ஒரு மீடியம் சைஸ் ஒரு முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு கொடி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு model. Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது மட்டும்தான். லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வந்துடும் லென்த்து. செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். உங்களுக்கு டாலரே வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். இந்த அளவுக்கு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கூட வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு டக் டாலர் தான். டபுள் சைடு உங்களுக்கு வாத்து மாடல் வந்துடும். கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு டாலர் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா three line pattern chain attach பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு item. Twenty four inches length வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு item. Just four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வரக்கூடிய சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். இதுக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just four fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே டக் மாடலுக்கு செயின் மட்டும் வேறு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸில் உங்களுக்கு கட்டை வச்சு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டக் மாடல் தான். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். இந்த டாலர் எத்தனை தடவை ரீஸ்டாக் பண்ணாலும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்க ஒரு டாலர் கலெக்ஷன் தான். இப்போ திருப்பவும் ரீ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு வந்து ஸ்கொயர் பேட்டர்னில் ஒரு நார்மல் சைஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just three ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன் தான். இந்த லோட்டஸ் பேட்டர்னும் அதிக டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். கீழே ட்ராப்ஸ் இல்லாமல் சிங்கிள் ட்ராப்போட இருக்கக்கூடிய ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் பேட்டர்னில் டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வந்துடும். டாலரோட சேர்த்து சூப்பரான ஒரு ஐட்டம். வேணுங்கிறவங்க ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா லாங்காக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப நீட்டான ஒரு டாலர். மல்டி கலர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த்தில் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். Just four double nine plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா சேம் அதே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் டாலர் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தின் செயினில் பால் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Four double nine plus shipping, twenty eight inches length. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னொரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்க நம்ம அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே box model chain twenty eight இன்ச்சஸில் attach பண்ணியிருக்கோம். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வாத்து டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் நல்ல கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். இதுக்கு வந்து நல்ல கொஞ்சம் நார்மல் சைஸில் ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Twenty four inches length, five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் டாலருக்கே முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு கொடியில் டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Just six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர்லேயே கொஞ்சம் பிக் சைஸ், ஃபர்ஸ்ட் காமிச்சதோட இது வந்து நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வரும். வேல் இல்லாமல் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பார்வையாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு வந்து நல்லா திக்கான பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா திக்காக வரும். த்ரீ லைன் பாக்ஸ் செயின் இது, டூ லைன் கிடையாது. த்ரீ லைனில் நல்லா சூப்பரான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Twenty four inches length, five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப அழகான ஒரு டக் டாலர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்க. இதுக்கு வந்து ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸில் square pattern chain model attach பண்ணியிருக்கோம். டாலருமே நல்ல ஒரு மீடியம் சைஸில் நல்லா பார்க்க பார்வையாக வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். லீஃப் கட்டிங்கில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் மேலேயே வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும் chain pattern. Just six fifty plus shipping. Next model அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்லா மீடியம் சைஸில் சூப்பரான பிக் சைஸ் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்கொயர் பேட்டர்னில் அழகான கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான லோட்டஸ் பேட்டர்ன் தான். ரவுண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு மாடல். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதோட price just six fifty plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே பெரிய சைஸ் டாலர், நல்ல ரவுண்டாக நல்லா பெருசாக வரும். இது நல்லா பெருசாக பார்க்க பார்வையாக வரக்கூடிய ஒரு அழகான ஒரு டாலர். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து ஹார்ட் அண்ட் மாடல் திக்னஸில் ஒரு மீடியம் திக்னஸில் heart and model chain attach பண்ணியிருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. Just triple nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் லக்ஷ்மி டாலர் தான். நல்ல பெரிய சைஸ், இது இருக்கிற எல்லாத்த விட பெரிய சைஸு. நல்ல பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு லாங் டா ஒரு டாலர் செயின் போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல பார்வையாக இருக்கும். சாமிக்கு வேர் பண்ணால் கூட நீங்கள் இந்த டாலர் செயின் ஆர்டர் பண்ணலாம். நல்ல பார்வையாக இருக்கும். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கொடி மாடல் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு நல்ல பெருசாக இன்னும் நல்லா ப்ராடாக செயினும் நல்லா ப்ராடாக வேணும்னு நினைக்கிறவங்க செயின் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். செயினை பொறுத்து ரேட்டு மாறும். ஓகேங்களா? ஒரு க நல்ல பட்ஜெட்டில் நம்ம இந்த செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு item. Thirty two inches length வந்தும் price just thousand four fifty plus shipping.
நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் டாலர் தான். மல்டி கலரில் நல்ல பெரிய சைஸ் டாலருக்கு செயின் மட்டும் வேறு செயின் கொடுத்துருக்கோம். இந்த செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஹார்ட் அண்ட் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்து டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு ஐட்டம். டாலர் மட்டுமே ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் உங்களுக்கு லென்த் வந்துடும். இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் டாலர், கையை விட பெருசாக இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய size dollar. Just thousand five fifty plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ச்சஸாக மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்த உடனே புக் பண்ணிக்க முடியும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நம்ம போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் பார்த்துட்டு நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for watching.